நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
Aanmeegaa Unmaigal நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் இதுவும் கூட. குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 15ஆம் தேதி நிகழவிருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பெரிய யோகம் செய்ய போகுது, யாரையெல்லாம் காப்பாற்றி விட போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய பேர் அடியும் வாங்க போறாங்க தான். ஆனால் அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வருடம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னா அனைத்து பயிற்சிகளுமே நடந்துருது. குரு மட்டும் கிடையாது, ராகு கேது பயிற்சி நடந்துருது, சனி பயிற்சி நடந்துருது. ஒவ்வொரு மனிதருக்குமே இந்த 3 கிரக பயிற்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா வருடக்கோள்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அதே மாதிரி ராகு கேது அதுவுமே வந்து வருஷம் வருஷம் மாறக்கூடியது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. மற்ற கிரகங்கள்லாம் வந்து குயிக்காக நகரக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து நகரும்போது சில நேரத்தில் நல்லவைகளும் சில சமயத்தில் தீமைகளையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் அது தீமைகள்னு சொல்லக்கூடாது, படிப்பினைகளை தரக்கூடியதாக தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வாங்க பகுதிக்குள்ளார போகலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது அல்லது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். மேஷராசிக்கு இந்த 2025 மே மாதம் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? போட்டு வாட்டி எடுக்க போகுதா, புரட்டி எடுக்க போகுதா, அல்லது உங்களை கை தூக்கி உச்சத்தில் ஏற்றிவிடப் போகிறதா? உண்மையில சொல்ல போனால் உங்களுக்கு காடாறு மாதம் வீடாறு மாதம், அப்படி இல்லைன்னா ஒரு பக்கம் சிரிக்கலாம், இன்னொரு பக்கம் அழ வேண்டிய சூழ்நிலையும் உருவாக்கலாம். அது ஏன் சார் அழ வேண்டிய சூழ்நிலைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏழரை சனி ஆரம்பிக்குது. எப்போதிலிருந்து? மார்ச் 2025 29ஆம் தேதி அது ஒரு பக்கம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் குரு வந்து உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு நகரக்கூடிய குரு முயற்சி ஸ்தானத்தில் இருக்க போறார். உங்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்க போகிறார். அப்போ அது வந்து வெற்றியை தருமான்னு கேட்டால் கண்டிப்பாக தரும். ஒரு பக்கம் வந்து அவர் வந்து ஏன்னா குருங்கிறவர் வந்து முழு சுபர், முழுமையாக உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு நன்மை செய்யலாம்னு பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் அவர். அவர் எப்படி கெடுதல் பண்ணுவார்? அவர் நிச்சயம் நல்லதுதான் பண்ணுவார். முயற்சியின் மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறக்கூடிய காலகட்டம் இது. சரி, ஒரு பக்கம் இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கு, பாசிட்டிவாகவே இருக்க போகுது. இந்த சனி சும்மா இருப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது அவருடைய இயல்புங்கிறது. நான் இந்த பகுதியை நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இதை வந்து கிரகங்கள் தரக்கூடிய தண்டனைகளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது படிப்பினைகள். உங்களுக்கு ஒரு யூனிவர்சிட்டியில் போய் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் மாதிரி உங்களுக்கான நிறைய அனுபவ படிப்புகளை கொடுத்து அதன் மூலமாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு வந்து உணர்த்துவார். இதை யார் செய்வார்னா சனி செய்ய போகிறார். இப்போ இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது நல்லா இருக்குன்னாலும் ஒரு இடத்துல நீங்கள் சனியின் கிரகத்தின் விஷயத்தினால ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை நான் சேர்த்தே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இல்லைனா கர்ணம் தப்பினால் மரணம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் ஏழரை சனி துவங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வேகத்தை அறவே நீக்கிடணும். எந்த ஒரு இடத்துக்கும் கிளம்பும் போது நீங்கள் அங்கே ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்து ஒரு சாயந்தரம் 6 மணிக்கு நீங்கள் போகணும்னா 5:55க்கு வீட்டை விட்டு இறங்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும்? பதட்டமாகும், ஆக்சிடெண்ட்டு ஆக தான் செய்யும். நீங்கள் 4 மணிக்கே சாவகாசமாக புறப்பட ஆரம்பிக்கணும், 5 மணிக்கு வெளியில் இறங்கிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல கால்குலேஷன் வச்சுக்கோங்க. ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி எந்த ஒரு பிரயாணங்களை நீங்கள் நிதானமாக செய்யக்கூடிய அமைப்பில் வச்சுக்கோங்க. அகலக்கால் வைத்து கடன் வாங்கி எந்த ஒரு ஆடம்பர செலவையும் செய்யாதீங்க. ஒரு முறைக்கு பல முறை கேள்வி கேட்டுக்கோங்க, இந்த செலவு நமக்கு தேவைதானா அப்படிங்கிறத கேட்டுட்டு இறங்குங்க. இதெல்லாம் செய்யும்போது இந்த குரு பெயர்ச்சி காலகட்டமானது குருவினால் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது வீரியமடைந்து நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஜெயத்தை அடையும்.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
சார் தான் சொன்னாரே முயற்சி பண்ணால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் பேங்க்கில் நின்று கடன் கேட்டிங்கன்னா, அதுவும் அவசர அவசரமாக வண்டி ஓட்டிட்டு மேனேஜர் வந்து 9 மணிக்கே வர சொன்னார், நம்ம கிளம்புறதே 9:30 கிளம்புறோம் அப்படின்னு வேகமாக ஓட்டிட்டு போனால் என்ன ஆகும்? காலும் உடையும், ஒரு பக்கம் கடனும் கிடைக்காது, நோயாளியாகவும் பெட்டில் படுக்கிற மாதிரி ஆகிடும். இது எதற்காக நான் இவ்வளோ ரொம்ப ஒரு டெலிபரேட்டாக சொல்கிறேன், கொஞ்சம் வலிக்கும்னாலும் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். நீங்கள் குரு கொடுக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் நன்றாக பெறணும், முழுமையாக பெறணும் அப்படிங்கிற அந்த அக்கறை உணர்வோடு தான் சொல்கிறேன். ஏழரை சனி வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், இரண்டாவது சுத்தியில் இருக்கக்கூடிய, அதாவது பொங்கு சனியாக இருக்கக்கூடிய மத்திய வயதினர்களுக்கு இந்த கெடுதல்களை கூட பண்ணாது தான். இது நான் வந்து முதல் சுற்றோ அல்லது இறுதி சுற்றுல இந்த ஏழரை சனி வருபவர்களுக்கு தான் இப்போ நான் சொன்ன அந்த அது கொடுக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ் எல்லாம் இருக்கும். பட்டு இந்த இரண்டாம் பொங்கு சனியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவரு தான் லைஃபையே செட்டில் பண்ணுவார். உங்களுக்கு திருமணம் இது வரைக்கும் கூடி வரலையா, இப்போ திருமணம் கூடி வரும். இவ்வளோ நாள் வீடு கட்டலையா, இப்போ வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு வரும். அதெல்லாம் எங்கே சார் நடக்க போகுது, சும்மா சொல்கிறீங்க அப்படின்னா அதை அனுபவித்து பார்க்கும் பொழுது மட்டும்தான் உணர்வீங்க. சார் மேஜிக் மாதிரி நடந்துச்சு சார், எதிரே பார்க்கல. திடீர்னு ஒரு பக்கம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டே லே அவுட் போட்டிருக்காரு, அவர் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இறங்கியிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பேங்க்கில் லோன் சேங்ஷன் ஆகுது, டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு சொந்த வீட்டில் வந்து உட்காந்துருக்கோம் சார் 2025 முடியறதுக்குள்ளாரையே அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. ஆனால் உங்களை உழைக்க வைக்கும். முயற்சி ஸ்தானத்தில் குரு உழைக்க வைப்பார். அதற்கான அனுகூலங்களை பொங்கு சனியாக இருக்கும்போது சனியுமே உங்களுக்கு வந்து ஒரு உந்து சக்தியை கொடுத்து உங்களை வந்து சாதிக்க வைப்பார். பட் இப்பையும் அந்த நான் கொடுத்த அந்த காஷன் அலர்ட்னஸை வந்து விட்டுறாதீங்க. எந்த ஒரு விஷயம் முயற்சி செய்வதாக இருந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப டைம் வச்சுக்கிட்டு அறக்க பறக்க செய்யாமல் நிதானமாக முடிவெடுத்து செய்யுங்க. அதிகப்படியாக கையை விட்டு காசை போட்டு ஆடம்பர செலவுகள் செய்து கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. நிதான போக்கை கடைபிடிங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு செய்யுங்க. நிச்சயம் இந்த பொன்னவன்னு சொல்லக்கூடிய குரு உங்களுடைய முயற்சியினாலேயே உங்களை தங்கத்தை சம்பாதிக்க வைக்க போகிற அற்புதமான காலகட்டம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள். இப்போ ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற தன்மையில் இருந்தாலுமே கூட உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் மிக பொருத்தமாக எண்கணித ரீதியான பெயர் அமைஞ்சிருக்குன்னு வைங்க, அது பெரிய அளவுக்கு உங்களை காப்பாற்றும். இது என்ன சார் புது விஷயமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறவங்க நினைக்கலாம். கிரகங்களை உங்களால் பிடிச்சி நிறுத்த முடியாது. கிரக பெயர்ச்சி, கிரக சுழற்சி அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். யாருக்கெல்லாம் லைஃப்பில் இப்போ மேடு வரப்போகுது, உயர்வு வரப்போகுது, யாருக்கெல்லாம் வந்து உங்களை கீழே தள்ளிவிடக்கூடிய பள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் கிரகங்கள் சொல்லும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எண்கணித ரீதியான ஒரு இதையுமே ஒரு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது எத்தனை சதவீதம் உண்மையானது, உண்மையிலே இது வந்து காப்பாற்றி விடுமா அப்படின்னு கேட்டால், இதை பற்றின தகவல்கள் நான் என்னுடைய கிளையண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் அனுப்புகிறதா இருக்கேன். என்னுடைய கிளையண்ட்ஸ் ஃபீட்பேக்குமே நீங்கள் கேட்கலாம். அதை வைத்து நீங்கள் நம்பலாம் எந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுங்கிறது. இதற்கான இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ நீங்களுமே இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். ஏற்கனவே நல்லது நடக்க போகுதுன்னா டபுள் லேயர் ஆஃப் சாக்லேட் க்ரீம் அப்ளை பண்ணது மாதிரியான ஒரு நன்மைகள், இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். யாருக்காச்சும் சிரமங்கள் இருக்க போகுது, சுமாராக தான் இருக்க போகுது அப்படின்னா அந்த நிலையிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதற்கு உங்களுடைய பெயர் சரியா இருக்காங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அதை நான் இலவசமாகவே செய்து தரப்போகிறேன் இந்த வெரிஃபிகேஷன் வரைக்கும் மட்டும். இதில் கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்க போகிறது கிடையாது, எண்கள் ரீதியாக பார்க்க போகிறோம். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய முழு பெயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைக்கணும். கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களுடைய பெயர் இனிஷியலோட எனக்கு அனுப்பி வைக்கணும். ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. தயவுசெய்து யாரும் ஜாதக ஃபோட்டோவாக அனுப்பாதீங்க. உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா? பொருந்திருக்குன்னா ஆல்ரெடி பொருந்திருக்கு, லைஃப் இன்னும் நல்லா இருக்க போகுதுங்கிறத சொல்லிடுவேன். பொருந்தலைன்னா ஏன் பொருந்தலை, என்ன பண்ணணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லுவேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதி, கூட்டு எண் பற்றிய குறிப்பெல்லாம் வரப்போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகவே இருக்க போகுது. இந்த இலவச பொது பலன்கள் யாருக்கு நான் தருவதாக இருக்க போகிறேன்னா, சொல்ல போகிறேன்னா, நம்ம Aanmeegaa Unmaigal சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்குரிய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புகிறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இதை பற்றின டீட்டெயிலை நான் வழங்க போகிறேன். 3 நாட்களுக்குள்ளார வழங்குவேன். அதனால் தயவு கூர்ந்து அந்த 3 நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். முடிந்தவரை அதற்குள்ளாகவே நான் அனுப்ப பார்க்குறேன். பட் நம்ம சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பலாம். வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைத்திருந்தீர்கள் என்றால் புதிதாக இப்போ நியூ பார்ன் பேபிக்கு எத்தனையோ பேர் பேர் வச்சுட்டு யோசிப்பாங்க, அந்த பேர் நம்ம பிள்ளைக்கு செட் ஆயிருக்கா இல்லையான்னு. அப்படி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்கள் பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற குறிப்பு வரைக்கும் மாத்திரம் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். கூடுதலாக அது மாதிரி பெயர் திருத்தம் தேவைப்பட்டு செய்தால் எந்த அளவுக்கு அது நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையுமே நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ இந்த பதிவு இந்த செகண்ட் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா குரு உங்களுக்கு ஆசீர்வதித்துள்ளார், குரு உங்களுக்கு வழிகாட்டுகிறார். இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய சக்ஸஸ் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அவர் வந்து ஒரு ரூட் மேப் போட்டு தராரு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஏன்னா இந்த செகண்ட் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே குருவாக்காக உங்களை வந்து சேருதுனாலே நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க போறீங்கிறது அர்த்தம். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.